நமக்கு எப்படி கிடைச்சுன்னு சொன்னா, ரத்தம் சிந்தி கத்தி சிந்தி சுதந்திரம் கிடைச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே சுதந்திரம் கிடைத்தது ரத்தம் சிந்தியும் உயிர் தியாகம் செய்து பல வீர செயல்கள் செய்து தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஆனா இது காந்திய மண்ணு, ரொம்ப அமைதியான முறையில தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்லி உலக நாடு நம்மளை பாராட்டிட்டு. அதுக்கு முன்னாடி பல பல ஆட்கள், பெரிய ஆட்கள், பெரிய லட்ச கோடீஸ்வரர்கள் கூட பல ஆண்டுகள் சிறையில் இருந்தும் அவர்கள் உயிர் தியாகம் செய்துதான் இந்த சுதந்திரம் கிடைச்சது. அதுல வீரம் அதிகம் நிறைஞ்சிருந்தது. வீரம் எப்படி அதிகம் நிறைஞ்சிருந்ததுன்னு சொன்னா, 1919ல காந்தியடிகள் ஒரு போராட்டத்தை அங்க ஒண்ணு கூட்டியாங்க. ஒண்ணு கூட்டிட்ட வேளையில பல கோடிக்கணக்கான மக்கள் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளாங்க. கலந்து கொள்ளியது மட்டும் இல்லாம இந்த போராட்டக்காரர்கள் சேர்ந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் போலீஸ்காரங்களை 3 பேரை ஸ்டேஷன்ல வச்சு உயிரோட எரிச்சு போனாங்க. இப்படி பல பல இடங்கள்ல பல பல பிரச்சனைகள் உருவாச்சு. அப்படி உருவாகிய இந்த காரணத்துக்காக காந்தியடிகளை அன்றைய பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசாங்கம் கோர்ட்டுக்கு முன்ன கொண்டு நிப்பாட்டியாங்க. கோர்ட்டுக்கு முன்ன நிப்பாட்டிய சமயம் நீதிபதி கேட்கிறாங்க, நீங்க இந்த குற்றத்தை ஒப்புக்கொள்கிறீர்களா? அதாவது தேச விரோத குற்றம், நீங்க இதை ஏற்றுக்கொள்கிறார்கள். காந்தியடிகள் சொன்னாரு, நான் ஏற்றுக்கொள்கிறேன் சொன்னார். உடனே பிரிட்டிஷ் நீதிபதி இவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க இதை ஏற்றுக்கொண்டா என்ன தண்டனை கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியும். நீங்க பாரிஸ்ல பட்டம் பெற்ற ஒரு வழக்கறிஞர், உங்களுக்கு சட்டத்தை பற்றி நல்லாவே தெரியும். தேச விரோத குற்றம் நீங்க ஒப்புக்கொண்டாச்சு, இந்த குற்றம் எவ்வளவு பெரிய தண்டனை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதுக்கு நீங்க என்ன சொல்லுகிறாங்க? அது நான் உண்மையிலே செய்தது நாட்டு மக்கள் விடுதலைக்காக நான் இந்த போராட்டத்தை பண்ணேன். உங்கள் பார்வையில் அது தேச விரோதமாக தென்பட்டால் நான் செய்தது தேச விரோத குற்றமே என்பதை மீண்டும் அவர் உறுதியாக ஏற்றுக்கொண்டார். என்ன தண்டனை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? எங்களுக்கு அதிகபட்ச இங்கே தண்டனை என்பது தூக்கு தண்டனை, அது மாற்றுகிறதே கிடையாது. உங்கள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எந்த அதிகபட்ச தண்டனை உண்டோ அந்த தண்டனை எனக்கு வழங்குங்கள் என்று கூறுகிறார். நீதிபதி அவர்கள் அப்படியே நின்று சிந்தித்து இவருக்கு 6 மாத சிறை தண்டனை கொடுத்தார். அப்போ 1919 என்பது 1947 என்பது எத்தனை ஆண்டுகளுக்கு முன் என்று நீங்க பாருங்க. அப்படி பார்க்கிற வேளையில் காந்தியடிகள் ஒரு இளைஞனாக கூட இருந்திருக்கிறாங்க. அன்னைக்கு இந்த போலி ஒண்ணு கிடையாது. தூக்கு தண்டனை சொன்னா தூக்கு தண்டனை தான். எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள் தூக்கு தண்டனை அடைஞ்சிருக்காங்க, அது நம்ம பாடத்துல படிச்சிருக்கோம். அதே போல கண்டிப்பா தூக்கு தண்டனை அவங்க போட்டாங்கன்னா கண்டிப்பா நிறைவேற்றப்படும்.
அப்போ காந்தியடிகள் ஒரு சமாதானவாதியா இருந்தாலும் கூட அவருக்கு 1919ல எப்படி அந்த வீரம் அவருக்கு தோணிச்சோ, அந்த வீரம் தான் அந்த பிரிட்டிஷ ஏகாதிபத்தியத்தை இங்க பின்கால விட்டு ஓட வச்சது. காரணம் என்னன்னு சொன்னா, அன்னைக்கு ஒருவேளை நம்ம நினைக்கிற மாதிரி காந்திக்கு தூக்கு தண்டனை கொடுத்திருந்தா உண்மையிலே இந்திய நாடு சும்மா இருக்காது. கொதித்தெழுந்து பயங்கர கலவரமா மாறி இதே பிரிட்டிஷ் அரசாங்கத்தை நம்முடைய எல்லா மக்களும் ஜாதி, இனம், மதம் கடந்து அத்தனை மக்கள் ஒன்றா சேர்ந்து அந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை விரட்டியிருப்பாங்க. அப்படி விரட்டி பெறுவதல்ல சுதந்திரம், அவங்களே விட்டு தந்துட்டு போறாங்க இல்லையா, அதான் சுதந்திரம். அதான் அந்த சுதந்திரத்தை தான் நம்ம இப்ப 79, 80 ஆண்டுகள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த வாழ்ந்துட்டு இருக்கின்ற இந்த நல்வேளையில நாம் பேசுறது கூட, நம்ம இப்படி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இருப்பது கூட, அன்னைக்கு அந்த முன்னோர்கள் நமக்கு வாங்கி கொடுத்த சுதந்திரம் என்பதை மனதில் கொண்டு நாமும் நம்முடைய இந்திய நாட்டுக்காக வீரத்தோடும் விவேகத்தோடும் பாசத்தோடும் நாட்டு எண்ணத்தோடும் நாட்டு பற்றோடும் வாழ வேண்டும் என்று இந்த இனிய வேளையில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.